வெயில் காலம் வந்துடுச்சுன்னா மாம்பழம் வந்துடும். மாம்பழம் வந்துடுச்சுன்னா அதோட சோஷியல் மீடியாவில் வருஷம் வருஷமாக அதே மித்து, அதே கதை, அதே உருட்டு வரும். இதெல்லாம் கொஞ்சம் பிரித்து பார்ப்போம். முதல்ல மாம்பழத்தை கெமிக்கல்ஸ் வச்சு பழுக்க வைக்கிறாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்கள் மாம்பழத்தை தண்ணி பக்கெட்டில் போட்டிங்கன்னா அது மொதந்ததுன்னா அது வந்து கெமிக்கல் வச்சு பழுக்க வச்சுருக்காங்க. முழுகிடுச்சுன்னா அது இயற்கையாக பழுத்திருக்குன்னு எடுத்து விடுவாங்க. ஃபஸ்ட்டு மாம்பழம் மட்டும் இல்லை, எல்லா பழங்களும் இயற்கையாகவே இத்தைலின் கேஸ் உற்பத்தி பண்ணும். அந்த கேஸ் தான் பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு சிக்னல் மாதிரி. நார்மலாக நம்ம மாங்காவை ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா இத்தைலின் கேஸ் உள்ளே இருக்கும், அதனால சீக்கிரம் பழுத்துரும். பழுக்கும் போது ஸ்டார்ச் வந்து சுகராக மாறிடும், அதனால பழம் இனிப்பாக இருக்கும். சுகராக மாறும்போது டென்சிட்டி, அடர்த்தி ஜாஸ்தி ஆகும். சில மாம்பழ வகைகளில் பழுக்கும் போது அடர்த்தி தண்ணியோட ஜாஸ்தியாக இருக்கும், அப்போ முழுகிடும். இந்த பக்கெட் டெஸ்ட் வச்சு இயற்கையாக பழுக்க வச்சாங்களா இல்லைனா ஆர்டிஃபிஷியலாக கேஸ் வச்சு சீக்கிரமாக பழுக்க வச்சாங்களான்னு தெரிஞ்சுக்க முடியாது. எக்ஸ்ட்ரா கேஸ் வச்சு சீக்கிரம் பழுக்க வைக்கிறதுல உங்கள் ஆரோக்கியத்துக்கு ஒன்றும் ப்ராப்ளமும் கிடையாது. மாம்பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, அவ்வளோதான். ஆனால் கால்சியம் கார்பைட் இது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு பொருள். அதை வச்சு பழுக்க வச்சாங்கன்னா அதுலேருந்து அசிட்டிலீன் கேஸ் உற்பத்தி ஆகும். அது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது கிடையாது. ஆனால் மாம்பழ சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தடை செய்யப்பட்டதுனால இந்த காலத்தில் கார்பைடு அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல, அதனால பெரிய ரிஸ்க் இல்லை. அதனால இந்த பக்கெட்டு தண்ணி எல்லாம் விட்டுட்டு காயாக வாங்கி வீட்டில் ஒரு பாக்ஸில் புல்லு கீழே வச்சு மாம்பழத்தை அது மேலே வச்சு மூடி கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி இயற்கையாக இத்தாலியன் கேஸ் வழியாக பழுத்த மாம்பழத்தை என்ஜாய் பண்ணுங்க. அவ்வளோ டைம் இல்லாட்டா கடையில் வாங்கின மாம்பழத்தை நல்லா கழுவி சாப்பிடுங்க, அவ்வளோதான். இவ்வளோ ஆணியை புடுங்க தேவையே இல்லை.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
ரெண்டாவது உருட்டு, மாம்பழம் சாப்பிட்டா சூடு, அதோட ஏதாவது குளிர்ச்சியாக சாப்பிடணும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் மாம்பழம் சாப்பிட்டா எனக்கு வாயில கொப்பளம் வருதே, அது சூடு தானேன்னு கேட்பாங்க. அது அந்த காலத்து விளக்கம். இப்போ அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, மாங்காய் மரத்தில் தொங்கிட்டு இருக்கும்போது அதனோட கிளையிலேருந்து வெள்ளையா ஒரு பால் மாதிரி வரும். அதுல உருஷியால்னு ஒரு மூலக்கூறு உண்டு. அதே மூலக்கூறு முந்திரி பழத்திலையும் நிறைய உண்டு. உருஷியால் வந்து நம்ம ஸ்கின்னை எரிச்சலாக்கும், கொப்புளம் எல்லாம் வரும். அதைத்தான் கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ்னு டாக்டர் சொல்லுவாங்க. அதை மாமரம் ஏன் உற்பத்தி பண்ணுதுன்னா, காயா இருக்கும்போது உள்ள இருக்கிற மாங்காய் கொட்டை ஃபுல்லாக வளர்ந்துருக்காது. அப்போ நீங்கள் மாங்காயை பறிச்சிட்டீங்கன்னா அந்த விதையிலேருந்து புது செடி வராது. இன்னொரு காரணம், மரத்தில் எறும்பு பூச்சி எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த உருஷியால் பால் பக்கத்துக்கு பூச்சி வராது, ஏன்னா அதுக்கு பாய்சன். மாம்பழம் மரத்திலேயே பழுத்துதுன்னா இந்த உருஷியால் இயற்கையாகவே கம்மியாயிடும். ஆனால் நம்ம காயாக தான் பறிக்கிறோம். அதனால நிறைய மாம்பழ தோலில் இந்த உருஷியால் இருக்கும். அதை நீங்கள் கட் பண்ணி சாப்பிடும்போது உங்கள் கையில் ஒட்டிக்கும். அதை நீங்கள் வாய் பக்கத்தில் மூஞ்சியில் டச் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல கொப்பளம் வர சான்ஸ் இருக்குது. இதைத்தான் அந்த காலத்தில் சூடுன்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனோட அறிவியல் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மாம்பழத்தை நல்லா வாஷ் பண்ணி தோலை ரிமூவ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரவே வராது. சூடு குளிர்ச்சி இது எல்லாம் ஒன்றும் இல்லை.